புதுச்சேரியில் இன்று காலை பெய்த மிதமான மழை. மத்திய மேற்கு மற்றும் அதனையொட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதனால் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மிதமான மழையினால் புதுச்சேரியில் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு சுமார் ஆறாயிரம் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. அத்துடன் நூற்றி எட்டு ரயில்களில் கூடுதலாக பொது பெட்டிகள் இணைக்கப்படுகின்றன. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள விமான நிலையத்திலிருந்து பெங்களூர், ஹைதராபாத் பகுதிகளுக்கு இருந்த ஸ்பைஸ் ஜெட் விமான சேவை கடந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதியுடன் நிறுத்தப்பட்டது. அதாவது ஆறு மாதங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் ஆறு மாதங்களுக்கு பின்பு பெங்களூர், ஹைதராபாத்திற்கு மீண்டும் விமான சேவைகள் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்குகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலை அருகே உள்ள சிறு வியாபாரிகள் அங்காடியில் பெண் உட்பட இருவரை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்த சகோதரர்கள் அருண், சதீஷ் ஆகியோரை கைது செய்ய வலியுறுத்தி வியாபாரிகள் பெரியகடை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஆந்திராவைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்கின்ற பாபுவை காவல்துறையினர் கைது செய்தனர். எழுபது சதவீத பணிகள் முடிவடைந்த நிலையில் வருகின்ற பத்தாம் தேதி முதல் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளது. இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக தற்பொழுது நடைபெற்று வருகிறது. சித்தர் ஆலயங்களின் கையேட்டை ஆளுநர் கைலாஷ்நாதன் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியின் போது முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் உடனிருந்தனர். சூரிய ஒளி மூலம் மின் உற்பத்தி செய்வதற்கான அமைப்பினை அமைக்க பத்தொன்பதாயிரம் பேர் பதிவு செய்துள்ளதாக புதுச்சேரி மின்துறை தெரிவித்துள்ளது. கான்பூரில் நேற்று தொடங்கிய இந்தியா வங்காளதேசம் டெஸ்டின் பெரும்பகுதி மழையினால் பாதிக்கப்பட்டது. இதற்கு மத்தியில் ஆடிய வங்காளதேசம் மூன்று விக்கெட்டுகளை பறிகொடுத்து தடுமாற்றம்.